வெளிநாடு என்றதுமே கண்ணை மூடிக்கொண்டு அது எந்த வழியாக இருந்தாலும் பரவாயில்லை, எப்படியாவது இந்த நாட்டை விட்டு தப்பித்து வெளிநாடுகளுக்கு சென்று பொருளாதார ரீதியாக கொஞ்சமாவது முன்னேறிவிட வேண்டும், எங்களுடைய வாழ்க்கையில ஒரு நல்ல ஒரு முன்னேற்றத்தை பார்க்க வேண்டும் என்கின்ற அந்த ஒரு எண்ணத்துல வந்து நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இன்றைக்கு நாட்டை விட்டு வெளியேறக்கூடிய மனநிலையில இருக்கின்றார்கள். அப்படியான மனநிலையில இருப்பவர்கள் வந்து சட்ட ரீதியா சட்ட விரோதமா எதையுமே பார்க்க மாட்டார்கள். ஒரு உதவியொன்று கிடைத்தால் காணும், நாங்கள் வெளியிலே சென்று விடுவோம் என்கின்ற மாதிரியாகத்தான் இருக்கின்றார்கள். இதற்கு வந்து நிறையவே நாங்கள் காணொலிகள்லையும் சொல்லியிருப்பேன், இப்படியாக சட்ட விரோதமாக பயணித்து நிறைய சிக்கல்கள்ல சிக்கப்படக்கூடியவர்களும் சரி, அல்லது சட்ட ரீதியாக பயணிப்பதனூடாக என்னென்ன நன்மைகள் இருக்கின்றது என்கின்றதையும் கூட திட்ட தெளிவாகவே நிறைய காணொலிகள்ல நாங்கள் சொல்லியிருப்போம். ஆனால் என்னதான் என்ன என்ன விடயங்களை சொன்னாலும் கூட இப்படியான சம்பவங்கள் தொடர்ந்து நடந்து கொண்டுதான் இருக்கும் என்கின்ற வகையில தான் தற்பொழுது நடந்திருக்கக்கூடிய ஒரு சம்பவமும் இருக்கின்றது. இந்த நிலையில என்ன சம்பவம் நடந்திருக்கிறது அப்படின்னு கேட்டீங்களா இருந்தா, யாழ்ப்பாணத்தை சேர்ந்த ஒரு இளைஞன் ஒருவர் கட்டுநாயக்கா விமான நிலையத்துல வைத்து கைது செய்யப்பட்டிருக்கின்றார். அதுக்கும் நிறைய கூடுதலாக பாத்தீங்கன்னா ஆரம்பத்திலேயே ஏதாவது ஒரு சிக்கல்கள்ல அம்பிட்டு ஏதாவது தவறாக இருக்கின்றது என்று சொல்லி அவரை உடனடியாகவே கைது செய்து விடுவார்கள். ஆனால் இந்த இளைஞன் கடைசியாக சென்று விமானம் ஏறுகின்ற தருணத்துல கைது செய்யப்பட்டிருக்கிறார்னா யோசித்து பாருங்கள், எல்லா கனவுகளும் அந்த ஒரு நிமிடம் இடிந்து போயிருக்கும். ஒவ்வொரு விடயங்களாக அவர் எல்லாத்தையுமே கடந்து வருகின்ற பொழுது சில நேரம் தொலைபேசியினூடாகவே சொல்லியிருக்கலாம், எல்லாமே முடிவடைந்து விட்டது முடிவடைந்து விட்டதுன்னு சொல்லி. ஆனால் இறுதி தருணத்துல இப்படி நடக்கும் என்றதை அந்த இளைஞனும் எதிர்பார்த்திருக்க மாட்டார். சரி, என்ன விஷயம் நடந்திருக்கின்றது, அப்படி என்னவெல்லாம் உள்ளே நடந்தது என்கின்ற விவரங்களை நாங்கள் இந்த காணொலியில பார்க்கலாம். இதெல்லாமே சொல்றதுக்கு ஒரே ஒரே காரணம் தான், தவறுகளை இனிமேல் யாரும் விட வேண்டாம் என்கின்றது தான் ஒரே ஒரு எண்ணமாக இருக்கின்றது. என்ன விஷயம் நடந்திருக்கின்றதை பார்க்கலாம். வணக்கம், நான் உங்கள் SHANGAVI. வீடியோவை பார்த்து கொண்டிருக்கிற நீங்க யாராச்சும் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்து கொண்டிருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அது மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் செய்து வச்சுக்கொள்ளுங்க. அப்பதான் நான் போடுற எல்லா வீடியோஸுமே உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன்ஸாக வரும். என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நேற்றைக்கு காலையில தான், அதாவது பதினாறாம் தேதி தான் இந்த இளைஞன் வந்து கைது செய்யப்பட்டிருக்கின்றார். இந்த இளைஞன் யாழ்ப்பாணம் பருத்தித்துறை பகுதியை சேர்ந்த இருபத்தி நான்கு வயதான இளைஞன். தன்னுடைய வாழ்க்கையினுடைய ஆரம்ப கட்டம் ஏதாவது ஒரு முன்னேற்றத்தை அடைந்து தன்னுடைய வாழ்க்கையில ஒரு முன் ஒரு இடத்துக்கு வர வேண்டும் என்கின்ற எண்ணத்தோட இந்த பயணத்தை ஆரம்பித்திருக்கலாம். ஆனால் அது இவ்வாறாக முடிவடைந்திருக்கின்றது. அதற்கு காரணமும் அந்த இளைஞன் தான், இல்லை என்று இல்லை. சரி, என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த இளைஞன் அந்த விமான நிலையத்துக்கு கத்தாரின் டோ டோ டோஹா பகுதிக்கு செல்றதுக்காகத்தான் வந்திருப்பதாக குடிவரவு மற்றும் குடியகல்வு திணைக்களத்தினர் வந்து தெரிவித்திருக்கின்றார்கள். அப்படி இருக்கின்ற பொழுது அவரிடம் கனேடிய பாஸ்போர்ட், அதாவது போலியான கனேடிய கடவுச்சீட்டு இருப்ப வைத்திருந்திருக்கின்றார். அதன் அடிப்படையில தான் அந்த இளைஞனை வந்து கைது செய்திருக்கின்றார்கள். ஆரம்பத்துல இந்த இளைஞன் வந்து எப்படி போயிருக்கிறாருண்டா உள்ளுக்கு, அவர் வந்து நேரடியாகவே ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் கவுண்டருக்கு சென்று அங்கு வந்து போலியான கனேடிய கடவுச்சீட்டை காட்டி தான் வந்து தோஹாருக்கு சென்று அங்கிருந்து டோஹாவுக்கு சென்று அங்கிருந்து அவர் வந்து கனடாவுக்கு செல்றதுதான் அவருடைய நோக்கமாக இருந்திருக்கின்றதாகவே டோஹாவில் இருந்து கனடா செல்வதற்கான விமான டிக்கெட்டுகளை பெற்றுக்கொண்டு அங்கிருந்து சென்று குடிவரவு மற்றும் குடியகல்வு அதிகாரிகளிடம் குடிவரவு பிரிவில் வைத்து தான் மாலத்தீவு செல்றதுக்காக சொல்லி உள்ளே சென்றிருக்கின்றார். அப்போ உள்ளே சென்றதும் பார்த்தீங்கன்னு சொன்னால் இறுதி வாயில்ல வைச்சு அவர் வந்து என்ன செஞ்சிருக்கிறார் என்றால் கல்ஃப் விமான கல்ஃப் ஏர்லைன்ஸ் விமானத்தினூடாக மாலத்தீவு செல்வதாக கூறி போலியாக அவர் வைத்திருந்த விமான டிக்கெட்டுகளை வந்து காட்டியிருக்கின்றார். காட்டி உள்நுழைந்து விட்டார். உள்நுழைந்ததுமே பார்த்தீங்கன்னு சொல்லி யோசித்து பாருங்க, ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் கவுண்டர்ல வைத்து அவர் டோஹாவிற்கு போய் டோஹாவிலிருந்து கனடா செல்வதற்கான விமான டிக்கெட், உண்மையான டிக்கெட் தான் அது, அதனை பெற்றிருக்கின்றார். அதன் பின்னராக இவர் ஏற்கனவே போலியான ஒரு கல்ஃப் ஏர்லைன்ஸ் விமான டிக்கெட் ஒன்றை வைத்திருந்திருக்கின்றார். எங்கே மாலத்தீவு செல்வதற்கான டிக்கெட் ஒன்றை, அதைத்தான் இறுதி வாயில காட்டி அவர் உள்ளே நுழைந்திருக்கின்றார். உள்ளே நுழைந்தவருடைய நோக்கம் என்ன, அதனை காட்டி அவர் உள்ளே நுழைந்ததும் விமானத்துல வந்து பாத்தீங்கன்னு சொன்னால் டோஹாவுக்கான விமானத்துல சென்று ஏறி கனடாவுக்கு செல்றதுதான் அவருடைய நோக்கமாக இருந்திருக்கின்றது. அப்ப டோஹா விமான நிலையத்துல சென்று விமானத்துக்கு சென்று அவர் அங்கு ஏறுவதற்காக முற்பட்ட வேளையில அங்கு பரிசோதனையின் பொழுதுதான் இது கனடிய பாஸ்போர்ட் அவருடைய பார்க்கின்ற பொழுது அது வந்து போலியானது என்று சொல்லி தெரிந்து உடனடியாகவே பார்த்தீங்கன்னா குடிவரவு மற்றும் குடியகல்வு எல்லை பிரிவினரிடம் வந்து மேலதிக விசாரணைகளுக்காக கையளிக்கப்பட்டிருக்கின்றார். அதன் பொழுதுதான் அவரிடம் வந்து போலியான க கனேடிய கடவுச்சீட்டு, அது மட்டுமல்லாமல் போலியான கல்ஃப் ஏர்லைன்ஸ் விமான டிக்கெட், அது மட்டுமல்லாமல் டோஹாவிலிருந்து கனடா செல்வதற்கான ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் டிக்கெட், அது மட்டுமில்லை இலங்கைக்கான உண்மையான பாஸ்போர்ட், இலங்கையில் அவர் வைத்திருக்கக்கூடிய அது உண்மையானது, போலியானது கிடையாது, அந்த பாஸ்போர்ட்டும் அவரிடமிருந்து பெற்றுக்கொள்ளப்படுகின்றது. ஆகவே நான்கு ஆவணங்கள் அவரிடமிருந்து மீட்கப்படுகின்றது. உண்மைக்கும் சொல்ல போனால் ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் மூலமாக கனடா செல்வதற்காக விமான டிக்கெட் எடுத்த ஒருவருக்கு எதற்காக மாலத்தீவினுடைய டிக்கெட் இல்லையா, அந்த ஒரு கேள்வி. அது மட்டும் இல்லாமல் ஒருவேளை விமா மாலத்தீவுக்கு தான் செல்ல இருக்கின்றார் சொல்லி சொன்னால் அப்படி செல்பவருக்கு என்னத்துக்காக கனடா செல்வதற்கான விமான டிக்கெட், இப்படியாக நிறைய சந்தேகங்கள் எழுந்ததை அடுத்து உடனடியாகவே அவர் வந்து குற்றத்தடுப்பு பிரிவினரிடம் வந்து மேலதிக விசாரணைகளுக்காக கையளிக்கப்பட்டிருக்கின்றார். அந்த விசாரணைகளின் பொழுது என்ன தெரிய வந்திருக்கின்றார், இவருக்கு வந்து இவ்வாறாக இந்த ஒரு பயணத்தை மேற்கொள்வதற்கு கனடாவில் இருக்கக்கூடிய ஒரு மாமா வந்து உதவி செய்ததாகவும் அதற்காக அவர் இலங்கையில் இருக்கக்கூடிய ஒரு தரகர் ஒருவருக்கு வந்து மொத்தமாக நாற்பது லட்சம் ரூபாய் பணத்தை வந்து கொடுத்திருக்கிறதாகவும் தெரிய வந்திருக்கின்றது. நிச்சயமாக இந்த இடத்துல வந்து ஒரு விஷயத்தை தெரிந்து கொள்ளுங்கள். இன்னைக்கு அந்த இளைஞன் வந்து கைது செய்யப்பட்டிருக்கின்றார். நிச்சயமாக இனிமேல் வருகின்ற ஏதாவது பயணங்களின் போதும் கூட இந்த ஒரு விடயம் அவருக்கு முட்டுக்கட்டையாக இருக்கலாம், அதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றது. அப்படி இருக்கின்ற பொழுது இப்படியான சட்டவிரோதமான பயணங்களை மேற்கொண்டு நீங்கள் இவ்வாறாக சிக்கல்கள்ல மாட்டுப்படுறதுக்கு பதிலாக, குறிப்பாக அவருடைய உறவினரும் கூட கனடாவில் இருக்கின்றார் என்கின்ற பொழுது வேறு வேறு வழிகள், அதாவது சட்ட ரீதியான வேறு வழிகளை தேடிக்கொள்வது இன்னும் சிறந்தது. சட்ட ரீதியான பயணங்கள் என்று வருகின்ற பொழுது அந்த இளைஞனுக்கும் இருபத்தி நான்கு வயது. அப்படி இருக்கின்ற பொழுது அவருக்கு கல்வி சார்ந்த ஆர்வங்கள் இருக்கும் பட்சத்துல அதனை பயன்படுத்தி கொண்டு மாணவர் விசாவின் ஊடாக கூட அவரை கனடாவுக்கு எடுப்பதற்கான முயற்சிகளை மேற்கொண்டிருக்கலாம். இல்லை என்றால் ஒர்க்கிங் விசா மூலமாக எடுப்பதற்கான முயற்சிகளை செய்திருக்கலாம். அல்லாட்டி இப்ப எல்லாருமே நாடக்கூடிய ஒரு விடயம்தான் விசிட்டர் விசா. ஆகவே இப்படியாக நீங்கள் ஒரு முயற்சியை மேற்கொண்டு அதில் நாற்பது லட்சம் பணத்தையும் நீங்கள் விரயமாக்கி செய்யக்கூடிய ஒரு செயலுக்கு பதிலாக நீங்கள் விசிட்டர் விசா மூலமாக அந்த இளைஞனை அங்கே எடுத்து அதன் பின்னராக அந்த விசாவை ஏனைய விசாக்களாக மாற்றி அந்த இளைஞனை அங்கு தங்க வைக்கிறதுக்கான முயற்சிகளை மேற்கொண்டிருக்கலாம். குறிப்பாக சொல்ல போனால் இந்த வெளிநாடுகளில் இருக்க இருக்கக்கூடிய உறவினர்கள் வந்து தங்களினுடைய சொந்தங்கள் நாடுகளில் இருக்கின்ற பொழுது, இலங்கையில் இருக்கின்ற பொழுது அவர்களை எடுப்பதற்கு நிறைய பேர் தயங்குவார்கள். அதில் ஒரு சில காரணம் வந்து அவர்களுக்கு உண்மையிலேயே பொருளாதார வசதிகள் காணப்படாமல் இருக்கலாம். அப்படி இல்லை என்றால் ஒரு விசிட்டர் விசா மூலமாக எடுக்கின்ற சமயத்தில் ஒருவேளை இவர்கள் அங்கு வந்து தங்களுக்கு அதனூடாக பெரிய சிக்கல்கள் வந்து விடுமோ என்கின்ற ஒரு சின்ன பயமும் இருக்கலாம். இவற்றை எல்லாமும் தாண்டி ஒருவர் வந்து தங்களுடைய உறவினர்களை எடுக்கிறதுக்கு முன்வருகின்ற பொழுது சரியான வழியா என்கின்றதை பார்த்து நீங்கள் அதன் அதில் வந்து ஆழமாக இறங்குவது இன்னும் சிறந்ததாக இருக்கும். ஏனென்றால் இப்படியான சம்பவங்கள் அண்மையில நிறையவே பதிவாகி கொண்டிருக்கின்றது. நிறைய பேர் கனடா நோக்கி படையெடுத்துக் கொண்டே இருக்கின்றார்கள் என்று கூட சொல்லலாம். அதே சமயம் கனடாவிலேயும் கூட நிறைய பிரச்சனைகள் இருக்கின்றது, இல்லை என்று கிடையாது. வெளிநாடு வெளிநாடு என்று இன்றைக்கு ஓடுகின்றோம், ஆனால் அங்கே இருக்கக்கூடிய பிரச்சனைகளையும் நாங்கள் யோசிக்க வேண்டும். உண்மைக்கும் சொல்ல போனால் ஒரே வித்தியாசம் தான் இலங்கைக்கும் கனடாவுக்கும். என்ன வித்தியாசம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, என்னை பொறுத்த வரைக்கும் அங்கத்தைய பணத்திற்கான பெறுமதி இலங்கையில் அதிகம், அவ்வளவுதானே தவிர அங்கும் அவர்கள் உழைத்துத்தான் அந்த காசை சம்பாதிக்கின்றார்கள், இங்கேயும் நீங்கள் உழைக்கத்தான் வேண்டும். அது மட்டுமல்லாமல் இன்னொரு விஷயம் இருக்கின்றது, அங்கு உழைப்பிற்கேற்ற ஊதியம் என்று சொல்ல முடியும். இங்கு வந்து நீங்கள் எவ்வளவுதான் உழைத்தாலும் இவ்வளவுதான், அந்த அந்த மாதிரியான ஒரு நடைமுறை தான் இருக்கின்றது. ஆகவே அதற்காக நாங்கள் அங்கே தேடுகின்றோம். ஆனால் அங்கேயும் நீங்கள் எவ்வளவு உழைக்கிற உழைக்கின்றீர்களோ அதற்கேற்றாற்போல் செலவு இருக்கின்றது என்றதுதான் உண்மை. உங்களுடைய வீட்டு வசதிகளாக இருக்கட்டும், உங்களுடைய உணவு வசதிகளோ அல்லாட்டி ஏனைய செயற்பாடுகளோ நிச்சயமாக அதற்கான பண தேவைகள் அதிகமாக இருக்கின்றது. அதில் இருந்து நீங்க மிச்சம் பிடிச்சு கொஞ்சம் கொஞ்சமா நீங்க சிறுக சிறுக சேகரித்து நீங்க அதனை இலங்கைக்கு அனுப்பக்கூடியதாக இருக்கும். இதுதான் அங்கத்திய நிலைமையாக இருக்கின்றது. நிறைய பேர் நீங்கள் அங்கே இருப்பவர்களினுடைய மனநிலையை கேட்டால் இதைத்தான் சொல்லுவார்கள், அவ்வளவு கஷ்டம், ஆளையால நாங்கள் பார்க்கறது கூட இல்லை அப்படின்னு சொல்லுவார்கள். ஆனால் இன்னொரு விஷயம் இருக்கின்றது, உழைக்கலாம், நீங்கள் சென்று இவ்வளவு இவ்வளவு கஷ்டங்களையும் தாண்டி உங்களால் உழைக்க முடியும் என்றால் நிச்சயமாக வாழ முடியும். ஏனென்றால் அங்கு கஷ்டம் என்று சொல்லு சொல்லுகிறோமே தவிர அங்கு இருப்பவர்கள் யாருமே இங்கு வருவதில்லை இல்லையா? அப்படி இருக்கின்ற பொழுது நிச்சயமாக அங்கு கஷ்டப்பட்டு உழைத்தால் முன்னேறலாம் என்றதுதான் இன்னொரு முக்கியமான விடயமும் கூட. ஆகவே இவற்றை நினைவில் வைத்துக்கொண்டு நீங்கள் கனடாவுக்கு செல்லுங்கள், ஆனால் சரியான வழியில செல்லுங்கள் என்றதை தான் நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். அது மட்டுமல்லாமல் இந்த காணொலியை யாரெல்லாம் கனடாவிலிருந்து பார்த்து கொண்டிருக்கிறீங்களோ அங்கே இருக்கக்கூடிய நிலைமைகள் என்ன மாதிரியாக இருக்கின்றது என்றதை நீங்கள் கமெண்ட்ஸ்ல சொல்லிக் கொள்ளுங்க. ஏனையவர்களும் பார்த்து தெரிந்து கொள்வார்கள். இது தொடர்பான கருத்துக்களை ஏனையவர்களும் நீங்கள் கருத்துல உங்களுடைய கருத்தை நீங்கள் பதிவிட்டுக் கொள்ளுங்கள். இதே மாதிரியாக இன்னும் ஒரு காணொலியில நான் உங்களை சந்திக்கிறேன்.